نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى.
ஷபாபுல் முஸ்தகீம், நேரான பாதைகளுக்கு இளைஞருடைய பண்புகளில் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் கடைசியாக குறிப்பிடக்கூடிய சில முக்கியமான பண்புகள் இருக்கின்றன. ஈமானிய வாழ்வை பாதுகாத்துக் கொள்வது. இவர்கள் தங்கள் மார்க்கத்தையும் குணங்களையும் நடைமுறைகளையும் பாதுகாத்துக் கொள்வார்கள். அதாவது தீனுடைய கல்வியை கற்றுக்கொள்வது, அதை பாதுகாப்பது. அடுத்து குணங்களை பாதுகாப்பது, நல்ல பண்புகளை பாதுகாப்பது, அவங்களுடைய குணங்களை கெடுத்து கொள்ள மாட்டார்கள். அடுத்து நடைமுறைகள், சுலூக் அல்லது மன்ஹஜ், வழிமுறை, எப்படி ஒரு விஷயத்தை அணுக வேண்டும், மார்க்கம் எப்படி அதை அணுக சொல்லியிருக்கிறோம், அந்த அடுத்தடுத்த படிநிலைகள், வழிமுறைகள், இதில் எல்லாம் அவர்கள் கவனமாக இருப்பார்கள். அப்போ இதையெல்லாம் பாதுகாத்துக் கொள்வார்கள், அலட்சியமாக இருக்க மாட்டார்கள். இவ்வாறே இந்த மார்க்கத்திற்கு முரண்பட்ட, அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கடவுள் மறுப்பு, நாத்திகம், பாவம், குற்றம், கீழ்த்தரமான குணங்கள், தீய செயல்பாடுகள் போன்ற எல்லாவற்றை விட்டும் தூரமாக இருப்பார்கள். அப்படின்றால் என்ன? இந்த மாதிரியான பண்புகள் உள்ள, எந்த பண்புகள்? நாத்திய கொள்கை, அல்லாஹை மறுப்பது, கடவுள் மறுப்பு, அல்லது பாவங்கள், குற்றங்கள் இதில் ஈடுபடுவது, கீழ்த்தரமான குணங்களோடு நடந்து கொள்வது, கீழ்த்தரமான கெட்ட காரியங்களை செய்வது, இந்த பண்புகளை அவர்கள் விட்டுவிடுவது மட்டுமல்ல, இந்த பண்புகளோடு இருப்பவர்கள் விட்டும் தூரமாக இருப்பார்கள். ஏன்னா இந்த பண்புகளை விட்டு தூரமாக இருப்பது எப்படி? முதல் இந்த பண்புகள் உள்ளவர்களை விட்டு தூரமாக இருக்க. ஏனென்றால் ஒரு மனிதன் யதார்த்தமாகவே அவனுக்கு யார் தோழர்களோ, கம்பேனியன்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப் யாரிடம் இருக்குதோ, சகவாசம் எப்படி இருக்குதோ, அதற்கேற்ற மாதிரி தான் அவனோட குணங்கள், பண்புகள் அமையும். ஒருத்தன் ஒரு நாத்திகனோட ரொம்ப நெருக்கமாக பழகுனா அவன்கிட்ட இருக்கிற அந்த கொள்கை தன்மை, நாத்திக கொள்கை, எத்திஸ்ட் கொள்கை இவனிடம் வந்துடும். ஏன்னா அவனுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இவனுக்கு ஈர்க்கப்படலாம். அவன் இந்த ஈர்ப்புக்கு உள்ளாகும்போது என்ன ஆகும்? கடைசியில் இந்த தன்மையோடு இவனும் மாறிவிடுவான். அதே போலதான் சில பாவங்களை பகிரங்கமாக வெளிப்படையாக செய்யக்கூடிய, அதில் குற்ற உணர்ச்சி இல்லாத, அந்த பாவத்தை செய்கிறவங்கிற கவலை இல்லாத பாவிகள் இருக்கிறார்கள் இல்லையா? அவங்களோடு பழக, பேச, அவங்களோட சுத்த என்ன ஆகும்? கடைசியில் அந்த போக்கு இவரிடம் வந்துடும். ஒருத்தர் சினிமா பார்க்குறவனா, பாட்டு கேட்குறவனா இருக்கிறான்னு வைங்க, அவருடைய ஒருத்தர் ரொம்ப நெருங்கிய தோழராக, நெருங்கிய தோழமை கொள்கிறார், ஒருத்தர் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேயே அதிகமாக இருக்கிறார்னா, இவர் கேட்காதவராக இருந்தாலும் கூட, சினிமா பார்க்காதவராக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அந்த குணங்கள் பண்புகள் இவருக்கு ஒட்டி கொள்ளும். ஏனென்றால் அவருடைய பேச்சு, அவருடைய ரசனை எல்லாம் இவருக்கும் வர ஆரம்பிச்சு. ஏன்னா இவர் அதிகமாக அதை கேட்கிறவராக இருப்பார். ஆகவே இந்த மக்கள் ஷபாபுல் முஸ்தகீம் தீனை பாதுகாத்துக் கொள்வதில், தன்னுடைய குணங்களை பாதுகாத்துக் கொள்வது, தன்னுடைய சுலூக்குகிற நடைமுறைகளை பாதுகாத்துக் கொள்வதிலும் கவனமாக இருப்பார்கள். ஏன்னா எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் நல்லவங்களாக இருந்து கெட்டு போயிருக்காங்க. ஏன் கெட்டு போனாங்கன்னா, அவங்க நல்லவங்களாக இருந்த நேரத்தில் அவங்கள்ட்ட இருந்த நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, அதை அவங்க பாதுகாக்கலைன்னு அர்த்தம். நம்மிடம் பணம் காசு செல்வம் இருக்குன்னா அதை நம்ம ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்கணும்னு நினைப்போம். அது யாரிடம் திருட்டு போயிடக்கூடாது அல்லது வீணாகி விடக்கூடாது அப்படின்னு நினைப்போம் தானே. அப்போது அந்த பணமும் காசும் செல்வங்கள் எதை விட நம்முடைய மார்க்கம் நமக்கு மிகப்பெரியது. ஏன் நம்முடைய உயிரை விட மிகப்பெரியது? உயிரை பாதுகாக்க தானே ஒரு மனிதன் தனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு உடனே மருந்து எடுக்கிறான். அல்லது ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து நடக்கக்கூடிய இடத்துல அவன் சிக்கிறானா உடனே தன்னை பாதுகாத்துக்குள்ள அவன் போராடுறான், உடனே அதற்கு சிகிச்சை பார்க்குறான். தனக்கு திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னா உடனே டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணுறான். ஏன் எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்குது, என்ன பிரச்சனை, ஹார்ட் அட்டாக் வந்துருமா பயப்படுறான். ஏன்? தன்னுடைய இதயத்தை பாதுகாக்க வேண்டும், உயிரை பாதுகாக்க வேண்டும். இந்த உயிரை விட நமக்கு மிகப்பெரியது அல்லாஹ்வுடைய தீன், அல் இஸ்லாம். அப்போ நம்முடைய மார்க்கம் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பது ரொம்ப முக்கியமானது. அந்த மார்க்கம் நம்மை விட்டு போயிடக்கூடாது, நம்முடைய தீன் நம்மை விட்டு போயிடக்கூடாது, நம்முடைய தீனுடைய பண்புகள் குணங்கள் நம்மை விட்டு போயிடக்கூடாது. அப்புறம் ஒரு முஸ்லீமுடைய ஐடென்டி, அடையாளம், இந்த அடையாளத்தை பாதுகாப்பதுன்னா ஒருத்தர் தொப்பி போட்டா, அல்ல ஒரு ஜுப்பா போட்டாரு, அல்ல ஒரு அபா போட்டார், அல்ல தாடி வச்சிருந்தார், இது மட்டும்தான் ஐடென்டியா ஒரு முஸ்லீமுக்கு? இது வெளிப்புற தோற்றம். ஒரு முஸ்லீம்னு பார்த்தா அவர் தொப்பி போட்டிருக்கலாம், தாடி வச்சிருப்பாரு, சுன்னாவை பின்பற்றவர் வந்து தாடி வச்சிருப்பார். ஆனால் இதையெல்லாம் தாண்டி அவருடைய தீன் என்பது இதில் மட்டும் இல்லாமல் இன்னும் எவ்வளோ அடிப்படை கொள்கைகள், நம்பிக்கைகள், குணநலன்கள், கேரக்டர்ஸ், மேனர்ஸ், ஆதாப், அஹ்லாக், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கு. மன்ஹஜ் வழிமுறை, மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு விளங்குவதற்கு உள்ள வழிமுறை மன்ஹஜ் மெத்தடாலஜி, எப்படி தீனை நாம் அணுகுகிறோம், தீனுடைய விஷயங்களை எப்படி கற்றுக்கொள்கிறோம், அதை எப்படி அமல் செய்கிறோம், இதுதான் மன்ஹஜ். இந்த மன்ஹஜுங்கிற விஷயங்களிலெல்லாம் ஒருத்தர் குழப்பத்திற்கு அல்லது அதில் தன்னை நாசமாக்கி கொண்டார்னு வைங்க, அவர்கிட்ட நல்லது இருந்தும் அப்புறம் எல்லாம் போயிடும், அவ்வளோதான். உதாரணத்துக்கு ஒருத்தர் அஹ்லு சுன்னா, ஆனால் அவர் பிதத்வாதிகளிடம், அஹ்லுல் பிதஆவிடம் அல்ல அஹ்லுல் ஹவா, மன இச்சை உள்ள டிசைர்ஸ் உள்ள மக்களிடம், மார்க்கத்தை மனம் போன போக்கில் பேசக்கூடியவரோட நெருக்கம் கடைபிடிக்கிறார்னு வைத்துக் கொள்ளுங்கள். என்ன நடக்கும்? இந்த மாதிரியான பிதத்வாதிகளோடு பழகுவது, நெருங்குவது, அவருடைய மஜ்லிஸில் உட்காருவது, அவர்களுடைய ஆபத்தை குறித்து பயப்படாமல் இருப்பது, அவர்களை குறித்து எச்சரிக்கை செய்யாமல் இருப்பது, மக்களை வார்ன் பண்ணாமல் இருக்கிறது, இந்த தன்மைகளோடு ஒருத்தர் இருக்கிறார். அவர் பிதத்வாதிகளோடு கொஞ்சிக் கொள்கிறார். என்ன ஆகும்? இவர் ஒரு பிதத்வாதியாக மாறிவிடுவார். ஏன்னா இவருக்கு அந்த பிதத்துங்கிறது மிகப்பெரிய ஒரு வெறுக்கத்தக்க பாவம். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலேயே மோசமான ஒரு பண்பு பிதத்து தான். ஏன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மாற்றுவது இது. இப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்களோடு ஒரு நல்ல இளைஞராக இருக்கிற ஒரு அஹ்லு சுன்னா பழக ஆரம்பித்து நெருங்க ஆரம்பித்து சகவாசம் அப்படி மாறிச்சுன்னா என்ன ஆகும்? இவரும் ஒரு அஹ்லுல் பிதாவாக மாறிவிடுவார்.
இதுதான் மிக எச்சரிக்கை. அப்போ பாதுகாக்கணும்னா சுன்னாவை பாதுகாக்கணும். ஒருத்தர் அஹ்லு சுன்னாவே தன்னுடைய தீனை பாதுகாக்கணும்னா இவர் எச்சரிக்கையாக இருக்கணுமா இல்லையா? அப்போ தூரமாக இருக்க வேண்டும். அஹ்லுல் பித்ஆவை விட்டு தூரமாக இருக்க வேண்டும். அஹ்லு சுன்னாவிடம் நெருக்கமாக இருக்க வேண்டும். நல்லோர்களிடம் நெருக்கமாக இருக்க வேண்டும். அதிலும் உலமாக்களிடம், கல்வி உள்ள மார்க்க கல்வியில உண்மையான உலமாக்களிடம் இருக்க வேண்டும். சும்மா பேசுறாங்க கொண்டாங்கன்னா உடனே அவங்க பெரிய உலமான்னு நினைச்சிடக்கூடாது. மூத்த உலமா, கிபாருல் உலமா, தங்களுடைய தக்வாவினால் தங்களுடைய இல்மினால் ரப்பானியூனாக இருக்கக்கூடிய ரப்பானிகள், அப்படிப்பட்ட மக்களை வளர்த்து பக்குவப்படுத்தக்கூடிய தர்பியா செய்யக்கூடிய ரப்பானிகள், அவர்களோடு நெருக்கமாக, அல்லது அவங்களை நேரில் சந்திக்க முடியல அவங்களுடைய கல்வியோடு நெருக்கமாக இருக்க வேண்டும். அவங்களுடைய ஃபத்வாக்களை படிக்க வேண்டும். அவங்களுடைய அறிவுரைகளை கேட்க வேண்டும். இதன் மூலமாக மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும். மூடர்களோடும் வழிகேடர்களோடும் வலாலத் மக்களோடும் நெருங்கிவிடக்கூடாது, தூரமாக இருக்க வேண்டும். இத்தகைய இளைஞர்கள்தான் இந்த சமுதாயத்தின் பெருமைக்குரிய மக்கள். அதான் இந்த சமுதாயத்திலே சிறந்த, இந்த சமுதாயம் ஒரு சிறந்த சமுதாயம், இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெருமை அப்படின்னா யாரை கொண்டு வரும் தெரியுமா? இந்த இளைஞர்களை கொண்டுதான் இந்த சமுதாயத்துக்கு பெருமை வரும். ஏன்னா இந்த இளைஞர்கள் சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய நேரான பாதையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இல்லையா? இந்த சமுதாயத்தின் வாழ்வுக்கும் உயர்வுக்கும் மார்க்கத்திற்கும் அடையாளமாக இருப்பார்கள். இந்த சமுதாயத்திற்கு ஒரு அடையாளம், இதனுடைய உயர்வை பார்க்கணுமா? இதோ பாருங்கள், மிகச்சிறந்த நல்ல அஹ்லு சுன்னா இளைஞர்கள் இவர்கள். இவர்களால் நன்மை விளைகிறது, மார்க்கம் பாதுகாக்கப்படுகிறது, நல்ல குணங்கள் இவரிடம் இருக்கிறது என்பது ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும். இஸ்லாமின் பெயருக்கு வருகின்ற களங்கத்தையும் முஸ்லிம்களிடம் ஏற்பட்டுள்ள சீர்கேடுகளையும் சரி செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்று நாம் அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்கிறோம். ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா அல்லாஹ்வோட துஆ செய்கிறாங்க. அவங்க அல்லாஹ்வோட ஆதரவு வைக்கிறாங்க, எதிர்பார்க்கிறாங்க. யா அல்லாஹ், இந்த மாதிரியான இளைஞர்களை கொண்டு இஸ்லாமுக்கு வரக்கூடிய களங்கம், அவதூறு, இஸ்லாமை பற்றி தப்பான பிரச்சாரங்கள், இதையெல்லாம் அல்லாஹ் இந்த இளைஞர்களை கொண்டு நீ நீக்கு. இந்த இளைஞர்கள் இஸ்லாமுக்கு மிகச்சிறந்த அடையாளமாக இருக்கும் பொழுது இஸ்லாமை பற்றி தவறான அபிப்பிராயங்கள் இந்த உலகத்தில் பரவாது. பொதுவாக என்ன, ஒரு முஸ்லீம் கெட்ட காரியத்தை செய்கிறான்னு வைங்க, உடனே அதை பார்க்கக்கூடிய உலகம் என்ன சொல்லும்? முஸ்லீம்கள் என்றால் இப்படித்தான், இஸ்லாமே இப்படித்தான், ஏன்னா அவங்க பின்பற்றுகிற மதமே இப்படித்தான் அப்படின்னு பேசுவார்களா இல்லையா? அப்போ இன்னைக்கு பல நேரங்களில் பல இளைஞர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தவறான பாதையில் போகிறதுக்கெல்லாம் அதோடைய விளைவு எங்கே தாக்குது என்று கேட்டால் அல்லாஹ்வுடைய தீனை தாக்குது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு கேடு விளைவிக்குது, கெட்ட பெயரை ஏற்படுத்துது. அப்போ இந்த இளைஞர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள், நல்ல பெயரை கொண்டு வருவார்கள் அப்படிங்கிறதும் இங்கே தெரிய வருது. நேர்வழியில் நடந்தவர்களின் பாதையை காட்டக்கூடிய வெளிச்சம் இவர்களிடம் இருக்கும். இவருடைய பாதை எப்படி இருக்குன்னா, நேர்வழியில் எப்படி ஒருத்தவங்க இருப்பாங்களோ, எப்படி இருந்திருக்கிறாங்களோ அவர்களைப் போல இவர்கள் இருப்பதால் இவர்களை பார்த்து நேர்வழியில் நடக்கிற பாதைனா என்ன அப்படிங்கிற விஷயத்தை மக்கள் தெரிந்து கொள்வார்கள். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கான காரணமும் இவர்களிடம் உள்ளது. அல்லாஹ்வின் உதவியை நாடுகிறோம். ஷேக் உசைமீன் நல்ல சிறந்த சரியான பாதையில் இருக்கக்கூடிய ஷபாபுன் முஸ்தகீம்ங்கிற இளைஞர்களுடைய பண்பை சொல்றாங்க.
இவங்களுக்கு மறுமையிலும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கான காரணங்கள் இருக்குது. இவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். இந்த பண்புகள்லாம் இல்லை அப்படின்னா தோல்வி, இம்மையிலும் தோல்வி. இந்த இளைஞர்கள் வழிகெட்டவர்களாக இருந்தால் என்ன ஆகும்? அவர்களுக்கு தோல்வி. ஆனால் இவர்கள் நேரு வழியில் இருக்கிற இளைஞர்கள் வெற்றி கிடைக்கும். இம்மையிலும் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையிலும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா ஷபாபுன் முஸ்தகீம் இளைஞருடைய பண்புகளை இந்த இடத்துல இந்த துணை தலைப்பில் நிறுத்துறாங்க. அடுத்ததாக ஷபாபுன் முன்ஹரிஃப், வழி தவறிவிட்ட வழி கெட்டுப்போன இளைஞர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களைப் போல் நாம் இருக்கக்கூடாது என்பதற்கு பல விளக்கங்களை அடுத்து குறிப்பிடுவாங்க.